ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ஹரிணி. மனிதனோட ஒரு பிறவில தமிழ் மொழியை முழுவதுமா யாராலையுமே கத்துக்க முடியாது. ஏன்னா தமிழ் மொழி அவ்வளவு ஆழமானது, இனிமையானது. தமிழ் மொழி தான் உலகத்தோட தொன்மையான மொழி, தெய்வங்களோட மொழியும் கூட. இந்த தமிழ் மொழியை நாம ஏத்துக்கணும், அவமதிக்க கூடாது. இது ஒரு ஒற்றுமைக்கான மொழி. தமிழ் மொழியில பேசுறது அவமானம் அப்படின்னு நாம என்னைக்குமே நினைக்க கூடாது. ஏன்னா தமிழனுக்கு தமிழ் தான் அடையாளம். இப்படிப்பட்ட இந்த தமிழ் மொழியானது நேஷனல் மொழியா தான் இருந்திருக்கணும். ஏன் நேஷனல் மொழியா தமிழ் இல்லை அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல எத்தனை மொழிகள் இருந்தாலும் தமிழ் மொழியில தான் எண்ணிலடங்காத நூல்கள் இருக்கு. பாரதியாருக்கு பதிமூன்று மொழிகள் தெரியும். இத்தனை மொழிகளை கற்று தெரிந்த பிறகுதான் யானறிந்த மொழிகள்லயே தமிழ் மொழியை போல் இனிதாவது வேறெங்கும் காணோம் அப்படின்னு பாடியிருந்தாரு. மொழிகள் பல கத்துக்கோங்க, ஆனா தமிழ் மொழியை போல இனிமை சிறப்பு எந்த மொழியிலையும் உங்களுக்கு கிடைக்க போறதில்ல அப்படின்னு ஆணித்தரமா சொல்லியிருந்தாரு பாரதியார். தமிழ் மொழியில தான் இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கு. வேற எந்த மொழியிலையும் இவ்வளவு எழுத்துக்கள் கிடையாது. இந்த எழுத்துக்களால தான் கரெக்டான உச்சரிப்புல நம்மளால பேச முடியுது. வேற எந்த மொழிகள்லையும் இந்த சிறப்பு இல்லை அப்படின்னும், அந்த அளவுக்கு தமிழ் மொழி ஆழமானது, அர்த்தமானது அப்படின்னும், தமிழ் மொழியை அடுத்து கேமர் மொழியானது இருநூற்றி நான்கு எழுத்துக்களையும், நேபாளி மொழி அறுபத்தி நான்கு எழுத்துக்களையும், சான்ஸ்கிரிட் நாற்பத்தி நான்கு எழுத்துக்களையும், பஞ்சாபி நாற்பது எழுத்துக்களையும், ஜீப்ரா மொழியில இருபத்தி ரெண்டு எழுத்துக்களும், அரபிக் இருபத்தெட்டு எழுத்துக்களையும் தான் உள்ளடக்கியிருக்கு. ஆக மொத்தத்துல தொன்மை, மண்ணின் பெருமை, இனிமையான மொழியா தமிழ் மொழி தான் விளங்குது அப்படின்னு ஒரு பஞ்சாபி சொல்லும் போது உண்மையான தமிழர்கள் வெட்கி தலைகுனிய வேணும். அந்த அளவுக்கு இவருடைய பேச்சானது சாட்டையடியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தமிழ் மொழி தான் பழமையான மொழின்னு சொல்லும் போது எவிடன்ஸ் கேட்கும் முட்டாள்களுக்கு கீழடியை தவிர வேறு என்ன ஆதாரம் வேண்டும் அப்படின்னும், தமிழனோட அடையாளம் அழிக்கப்பட்டு வருது அப்படிங்கிறதுக்கு யாழ்ப்பாண நூலக எரிப்பு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முக்கியமா நேஷனல் மொழியா தமிழ் தான் இருந்திருக்கணும். ஆனா எந்த தமிழனும் நேஷனல் மொழியா தமிழ் தான் வேணும் அப்படின்னு கேட்கல. அதனாலதான் கொடுக்கப்படல. இதுக்கு முக்கியமான காரணமே தமிழன் தான். ஏன்னா தமிழனுக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது இல்லவே இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்றாரு இந்த ஜஸ்வந்த் சிங். இவரு திருக்குறளை ஓலைச்சுவடியில மொழிபெயர்த்து வரும் தமிழ் பற்று மிக்க ஒரு பஞ்சாபி அப்படிங்கிறது முக்கியமான ஒண்ணு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.